ஆண்டவர் வந்து ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பாரே, ஆனால் அது நடக்காதது போல சூழ்நிலையில் தான் ஆண்டவர் உங்களை கடக்க பண்ணுவார். ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்துட்டு, ஒரு தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் கொடுத்துட்டு அவ்வளவுதான், அதற்கு நேராகவே ஆண்டவருடைய பிள்ளைகளை டிராவல் பண்ண வைக்கல. நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தேன்ல, நீ போற இடத்துல எல்லாம் வழி ஓப்பன் ஆகும், அவ்வளவுதான், அழகா நீ அதை பெற்றுக்கொள்ளுவ அப்படின்னு ஆண்டவர் யாரையுமே நடத்தல. வாக்குத்தத்தம் கொடுத்ததற்கு பிற்பாடு அவர்கள் சந்தித்த சவால்கள் ரொம்ப அதிகம். வாக்குத்தத்தம் கொடுத்ததற்கு பிற்பாடு அவங்க வாழ்க்கையில ஏற்கனவே இருந்ததை விட மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனாலும் ஒரு நாளிலே கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறினது. இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணின ஒரு வார்த்தையும் தரையிலே விழவே விழாது. அந்த வாக்கு தத்தம் எப்படி நடக்க போகுது? அந்த வாக்கு தத்தத்திற்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லையே, அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுவதற்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட வாய்ப்பே இல்லையே, இப்படி எல்லாம் நீங்க நினைக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், சொன்னது மனிதன் அல்ல, சொன்னது நம்முடைய குடும்பத்தினுடைய நபர்கள் அல்ல, சொன்னது வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் உண்டு பண்ணின கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் நம்மை கைவிடுவது இல்லை. நல்ல கைகளை மேல தட்டி அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், அவராலே கூடாதது ஒன்றும் இல்லை. அவர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடுவதே இல்லை. ஹல்லேலூயா.